மஹிந்த ராஜபக்ச அவர்களை இணைந்து என்னுடைய விடுதலை போராட்டத்தை முழுமையாக அளிக்கிறதுக்காக உதவி செய்தவர்கள் அபிவிருத்தியும் போல என் கொழும்பு காலிமோதலே முடிவாய்க்கால் நினைந்த செய்த அளவுக்கு கூட முன்னர் இருந்தாலும் கோட்டாபே ராஜபக்சே அவர்களை ஜனாதிபதியாக கொண்டு வந்து அழகு பார்த்த அதே சிங்கள மக்களிலே பெரும்பான்மையானவர்கள் தான் இன்று என் பிபி அரசாங்கத்துக்கு இருக்கக்கூடிய இந்த மாகாண சதம் முறைமையாவது வந்த பொழுதும் அதை எதிர்த்து கடுமையான போராட்டங்கள் தான் இந்த என்பிபி மக்களுக்கு இந்த என்பிபி அரசாங்கம் பி முஸ்பாதி சொந்தங்களுக்கு வணக்கம் ஒரு தமிழரசு கட்சியினுடைய தேர்தல் பரப்புரை கூட்டத்தில் சாணக்கியன் அவர்கள் தமிழ் கட்சிகளுக்கு வாக்களிக்க வேண்டியதன் அவசியத்தையும் என்பிபி அரசாங்கம் செய்த சில விடயங்கள் தொடர்பாகவும் விடுதலை போராட்டத்துக்கு எதிராக அவர்கள் செய்த சில விடயங்கள் தொடர்பாகவும் அந்த தேர்தல் பரப்புரை கூட்டத்தில் பேசியிருப்பார் அது தொடர்பான காணொலியை நான் அதோடு நினைக்கிறேன் பார்த்துக்கொள்ள அனைத்து மக்களுக்கும் இந்த அரசாங்கத்தினுடைய மோசமான செயல்பாடுகளுக்கு நாங்கள் ஒரு எதிர்ப்பை தெரிவிக்கிறதுக்காக இறைவனாக தந்த ஒரு சந்தர்ப்பமாகவே நான் இதை பார்க்கின்றேன் காலத்துக்குள்ளே என்பிபி அரசாங்கம் என்பி பி அரசாங்கம் தமிழ் மக்களுக்கு பிபி ஊதிவிட்டது விட்டது தமிழ் மக்களுக்கு இந்த என்பிபி அரசாங்கம் பி பி ஊதி விட்டது மாற்றம் கருத்தமில்லை ஏன் நான் இதை சொல்கிறேன் என்று சொல்லி சொன்னால் மட்டக்கிப்பு மாவட்டத்திலே மாத்திரம்தான் என் பி பி அரசாங்கம் தொடர்ச்சியாக தோல்விகளை கண்டு வந்தது ஜனாதிபதி தேர்தலிலே தோல்வி பாராளுமன்ற தேர்தலின் தோல்வி மாவட்டங்களிலே என் பி பி அரசாங்கம் கொண்டது என்பிபி அரசாங்கத்திலே சிங்கள மக்கள் வாக்களிக்கிறார்கள் என்று சொல்லி சொன்னால் அது நாங்கள் ஆச்சரியப்பட வேண்டிய எந்த அவசியமும் இல்லை என்றால் கோட்டாபய ராஜபக்ச அவர்களை ஜனாதிபதியாக கொண்டு வந்து அழகு பார்த்த அதே சிங்கள மக்களிலே பெரும்பான்மையானவர்கள் தான் இன்று என்பிபி அரசாங்கிறார் அறகழைய காலப்பகுதியிலே ஒரு குறிப்பிட்ட ஏன் குடும்ப காலி மோசலே முடிவாய்க்கால் நினைந்தல் செய்யற அளவுக்கு கூட முன்னர் இருந்தாலும் கூட அவர்களையும் அவர்களுடைய அனைவரை மாத்திரம் அல்ல இந்த அரசாங்கத்துக்கு வாக்களித்தவர்கள் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இல்லாதமான சிந்த கோடா பக் बा சிந்தல மக்கலும் Nसा சி ப சந்தே இே தற்பது எ ரசிலா பிள தமிழ் ம धரம் கூடிய எதார் கயா கூடிய. இந்த மாகாண சொந்த முழுமையாவது வந்த பொழுதும் அதை எதிர்த்து கடுமையாக போராட்டங்கள் செய்தவர்கள் தான் இந்த என் பிபி அரசாங்கத்தை சேர்ந்தவர்கள் அதனைத் தொடர்ந்து இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு மஹிந்த ராஜபக்ச அவர்களுடன் இணைந்து என்னுடைய விடுதலை போராட்டத்தை முழுமையாக அளிக்கிறதுக்காக உதவி செய்தவர்கள் தான் இந்த என்பிபி அரசாங்கத்தை சேர்ந்தவர்கள் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு ஒன்பதாம் ஆண்டு இறுதி யுத்தத்தின் காலப்பகுதியிலே ஆயிரக்கணக்கான தமிழ் மக்கள் கொல்லப்பட்ட பொழுது அந்த நேரத்திலே கூட மஹிந்த ராஜபக்சக்கு ஆதரவாக இருந்தவர்கள் அவ்வாறான ஒரு நிலையிலே என் பி பி அரசாங்கத்துக்கு சகோதர சிங்கள மக்கள் வாக்களிக்கிறது ஆச்சரியப்பட வேண்டிய அவசியம் இல்லை ஆனால் வடகிழக்கு இருக்கும் தமிழ் மக்கள் தமிழ் பேசு மக்கள் மலையத்தில் இருக்கும் தமிழ் உழவரும் இந்த என் பி பி அரசாங்கத்துக்காக ஏன் வாக்களித்தார்கள் என்பதை மீண்டும் மூன்று மீண்டும் சிந்திக்க வேண்டும் நான் இதற்கு முன்பாக பேசிய எங்களுடைய நாவீத இருந்த புக்பாளர் அறிமுக கூட்டத்தை சொல்லியிருந்தேன் நாங்கள் கடந்த பாராளுமன்ற தேர்தலில் சட்டம் வாக்குகள் தான் கட்சிக்கு வந்திருந்தது ஒரு லட்சத்தி ஐயாயிரம் வாக்குகள் இருக்கும் ஒரு தமிழ் வாக்குகள் இருக்கும் ஒரு மாவட்டத்திலே முப்பத்தி ஐயாயிரம் வாக்குகள் தான் காங்கிரஸ் கட்சிக்கு வந்தது ஆனால் என் பி அரசாங்கத்திலே தமிழ் மக்கள் யாராவது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தலிலே வாக்களித்திருந்தால் பாராளுமன்ற உறுப்பினர்களை வாக்களித்திருக்கிற இஸ்லாமிய சகோதரருக்காவது ஆதம்பாவாண்டு எம்பி கிடைத்த ஆதம்பாவாண்டு தேசிய பட்டியலர் எம்பியாவது வழங்கிருக்கிறார்கள் இஸ்லாமிய பாராளுமன்ற உறுப்பினர்கள் இஸ்லாமிய மக்களுக்கு அந்த கிடைத்த பாராளுமன்ற தேர்தலில் இஸ்லாமிய மக்கள் வாக்கு சொல்லலாம் கிடைத்தது வாக்களித்த தமிழ் மக்கள் வாக்களித்திருந்தால் அம்பாரே தமிழ் இந்த இந்த குறிப்பிட்ட காலப்பகுதிக்குள்ளே கிடைத்திருக்கிற உடையங்கள் என்ன நாங்கள் ஒன்று ஒன்றாக பார்த்தால் ஒன்றுமே இல்லை என்றுதான் நாங்கள் சொல்லலாம் அபிவிருத்தியும் இல்லை உரிமையும் இல்லை அபிவிருத்திக்காக ஒட்டுமொத்த கிழக்கு மாகாணமே இந்தியாவினுடைய கைதியை ஒப்படைத்திருக்கிறார்கள் பரவாயில்லை இந்தியா எங்களை பார்த்துக் கொள்ளும் என்ற நம்பிக்கை இருக்கின்றது இந்திய முதலீடுகள் எல்லாம் இந்தியாவினுடைய நிதி அனுசரணை எல்லாம் இந்தியாவினுடைய கிராண்ட் அதாவது இந்தியா வழங்கும் ஒரு இந்தியாவினுடைய திட்டங்கள் இங்கே அமல்படுத்துவதாகத்தான் ஜனாதிபதியுடைய சிறுவை உரையே இருக்கின்றது அதனை விட்டு அரசாங்கம் ஏனைய மாவட்டங்களுக்கு வழங்குவது போல என்னுடைய கிழக்கு மாகாணத்தில் இருக்கிற மாவட்டங்களுக்கு எதுவுமே வழங்கவில்லை எங்களுடைய உரிமை சார்ந்த விடயங்களை பார்த்தால் அண்ணன் கோடீஸ்வரன் அவர்கள் பாராளுமன்றத்தில் இம்முறை அவர் அடிக்கடி பேசுவேன் இந்த பிரச்சனை அடிக்கடி எடுத்து சொல்லுவேன் பாராளுமன்றத்தை பேசுவது மாத்திரம் தான் பாராளுமன்றத்துக்குள்ளே பல கூட்டங்கள் நடக்கும் ஜனாதிபதி கலந்து கொள்கிற சில கூட்டங்கள் மிக முக்கியமான கூட்டங்கள் பாதுகாப்பு ஆட்சியினுடைய ஆலோசனை கூட்டத்திலே அந்த கூட்டம் நடந்தது ஒரு மணி இருந்தால் அதை நினைக்கிறேன் அண்ணன் கோடிஸ்வரன் அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு பத்து வருடத்துக்கு மேல

அந்த காணியை உறுதிக்க சொல்லி இந்த அரசாங்கத்திற்கு கேட்டுப்படுவதும் கூட இதுவரைக்கும் அதுக்கு சாதகமான பதில் வழங்கப்படவில்லை வடமாகாணத்திலே ஒரு சில ராணுவம் ஆங்கலை அகற்றதாக வன காட்டிருந்தார்கள் அன்றைய கூட்டத்தில் இன்னொரு பாராளுமன்ற உறுப்பினர் அதுவும் போய் எங்களுடைய இந்த பிரதேசத்திலே கல்கொடை வடக்கு பிரதேசத்திலும் ஒரு நீண்ட கால பிரச்சனையாக இருக்கின்றது அதைப்படி பாராளுமன்றத்திலே இலங்கை தமிழரசு கட்சியை சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினராக நாங்கள் மாத்திரம் பேசினோம் എത്രയോ തലവേലി ഇതുവരെ ഒഴിങ്ങാൻ പദവി ദിഗാമുള്ള അമ്പാറും പ്രാധാന്യം ഇലക്കെ തമിഴ് കക്ഷി മാത്രം താങ്കൾ തമ്മിൽ മക്കൾ പോട്ട വാക്കി ഊടകും ഇല്ല പ്രദേശവും ഇല്ല ஏனே தமிழ் மக்கள் முன் கொடுக்கும் பிரச்சனைகளும் இல்லை அபிவிருத்தி திட்டங்களும் பிபி ஊதுவது போல எதிர்வரும் ஆறாம் தேதி இந்த திகாமல் உள்ள மாவட்டத்தில் இருக்கும் தமிழ் மக்கள் அனைவரும் என் பி பி அரசாங்கத்தில் நாங்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து பிபி ஊதி விடுவோம் என்றதை சொல்ல இருக்கிறேன் இந்த அரசாங்கத்துக்கு நாங்கள் சரியான பதிலடியை இந்த எதிர்மேதம் மாறாந்திரி வளர்ந்தாவிட்டால் அவர்கள் சொல்றதுதான் சரி என்று இந்த நாட்டிலே ஒரு நினைவிருத்த பார்ப்பாங்க என் அரசாங்கம் இன்று என்ன சொல்லிறது என்று சொல்லி சொன்னால் நாட்டை நாங்கள் அனைவரும் இலங்கையராக வாழ்வோம் எல்லாரும் எண்ணிக்கையிலேயே சிறுபான்மையாளரிடமும் இல்லை எண்ணி பெரும்பான்மையாளரிடமும் இல்லை நாங்கெல்லாம் இலங்கையை சேர்ந்த மக்களாக வாழ்வோம்னு சொல்றாங்க பிரச்சனை இல்லை நாங்கள் எப்படியும் இலங்கையிலே தான் பாருங்க ஆனா இலங்கைக்குள்ளே எங்களுக்கான அரசியல் அதிகாரம் இல்லாமல் நாங்கள் வாழ வேண்டும் என்று நினைக்கின்றார்கள் எதிர்வரும் மே மாதம் ஆறாம் தேதி இலங்கை தமிழரசு கட்சியிலே வீட்டு சின்னத்துக்கு தவிர வடக்கு கிழக்கில் வாழும் தமிழ் மக்கள் வாக்களித்தார் இந்த கட்சிக்கும் அவர்கள் அந்த சோறு நிலைப்பாடை நாங்களே உறுதி செய்த ஒரு உடையமாக மாறிவிடும் அந்த வகையிலே எனக்கு முன்பாக பேசுவதற்கு சந்தர்ப்பம் தந்தபடியினால கூட நேரம் நான் அடுத்து பேச விருப்பப்படவில்லை இந்த வேட்பாளர் அனைவரும் ஒன்றாக இணைந்து ஒரு அணியாக நின்று எங்களுடைய இந்த உள்ளூராட்சி மன்றத்திலே நாங்கள் ஆட்சி அமைக்கிறது மாலை நேரத்திலேயும் கூட நாங்கள் நேரத்தில் கூட்டத்தை தொடங்காவிட்டும் கூட மக்கள் கலந்து கொள்வதை பார்த்தாலே கூட கலந்து கொள்வதை பிரதேச சபை இன்முறை இலங்கை தவரசு கட்சியிலே கையிலே வரும் என்றும் உறுதிப்படுத்தப்பட்ட விடயம் ஆனால் எங்களுடைய இலக்கு இந்த ஆலய பிரதேச கையை எடுக்கிறது மாத்திரம் அல்ல அம்பாரிலே இருக்கும் பிரதேச கைவசமாக்குவது மாத்திரம் அல்ல

இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதம் ஆறாம் தேதி எங்களுடைய உள்ளூராட்சி மன்ற தேர்தலுடைய முடிவு மேற்கொண்டு அம்பாறை மாவட்டத்தில் தமிழரசு கட்சியுடைய வாக்கு வாங்கி ஐம்பது ஆயிரத்துக்கு அதிகரித்த செய்தியை நாங்கள் பார்க்க வேண்டும் அதுக்கு நீங்கள் அனைவரும் ஒன்றாக செய்து வேலை செய்ய வேண்டும் இலங்கை தமிழரசு கட்சிக்கு அதுக்குரிய வாக்குகளை நீங்கள் எடுத்து என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுவதை தந்திக்கிறோம்